அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க கடகம் அப்படின்னாவே அன்பு பாசம் ஒருத்தவங்க அவங்கள எதிர்த்து நின்னா கூட அவங்கள பாசத்தாலேயும் அன்பாலையும் ஜெயிக்கக்கூடியவங்க அதே மாதிரி கடகம்னாலே சமாதானத்தையும் அமைதியையும் விரும்பக்கூடியவங்க கடினமான காரியங்களை கூட கஷ்டப்படாமல் தன்னோட திட்டத்தால் வெற்றி அடைய வச்சுருவீங்க எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி படைச்சவங்க எந்த வேலையும் எடுத்தால் சரியாக முடிக்கணும்னு உறுதியாக இருப்பீங்க ஒரு தடவை முடிவு பண்ணிட்டால் அந்த முடிவில் இருந்து மாறவே மாட்டீங்க யாரையோ சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியானவங்க உழைப்பால் மட்டுமே முன்னேற்றம் அப்படிங்கிறத உணர்ந்து அதை மட்டுமே குறிக்கோளாக வச்சு வாழக்கூடியவங்க கடகராசிக்காரங்க எத்தனை போராட்டம் இருந்தாலும் கடைசியில் கடகம்தான் வெற்றியாளராக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்திலையும் வெளிப்படைத்தன்மையாக இருந்து வாழக்கூடியவங்க முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா குடும்பத்தை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய ராசி ஒரே ராசி ராசி தான் கால புருஷனுடைய நான்காவது ராசிங்க லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க ஒரு அன்பான குணம் தன்மையான குணம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குது இவங்கள மாதிரி யாரும் அன்பாக இருக்க முடியாது குடும்பத்து மேலே நிறைய கேராக இருப்பாங்க இதுதான் கடகத்தோட ஸ்பெஷலே நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் எதுலேயும் தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க யார் சொன்னாலும் கேட்பாங்க இவங்க சொன்னாலும் கேட்பாங்க அவங்க சொன்னாலும் கேட்பாங்க ஆனால் கடைசியில் முடிவெடுக்கிறது என்னமோ கடகராசி தான் எடுப்பாங்க தன்னம்பிக்கையோடு எந்த விஷயத்தையும் செய்யணும்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க உழைப்பில் முன்னேற்றம் அடைஞ்சே தீரணும்னு ஓய்வெடுக்கவே மாட்டீங்க விடாமுயற்சி விஸ்வரூபம் எடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு உதாரணம் அப்படின்னா அது கடகராசி தான் கிரகப்பயிற்சினால் நிறைய பேருக்கு நல்ல யோகமும் இருக்குது பலகீனமும் இருக்குது அதை பற்றி நம்ம இப்போ முழுசாக பார்க்கலாம் கடக ராசிக்கு இந்த வருஷம் ஒரு விசேஷமான வருஷங்க ஏனா இந்த வருஷத்தில் எதிர்பார்க்காத மாற்றங்கள் நிறைய இருக்குது ஏன்னால் எல்லா வருஷமும் ஒரே ஒரு கிரகம்தான் பயிற்சி ஆகுது இந்த வருஷம் எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு குரு பகவான் ராகு கேது பயிற்சி ஆகிறாங்க இந்த மூணு கிரகப்பயிற்சியும் இந்த வருஷத்தில் ஒரு பயங்கரமான யோகத்தை கடகராசிக்கு கொடுக்க போகுது நீங்களே எதிர்பார்க்காத மாற்றங்களில் நிறைய நடக்க போகுது அப்போ எல்லோருமே ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கணும் ஏன்னா ஏதாவது ஒரு தசா புத்தி உங்கள் ஜாதகத்தில் மாறுதான்னு செக் பண்ணிக்கோங்க ஏன்னா இந்த வருஷத்தோட ராஜாவாக சூரியன் வர்றாரு அப்போ நிறைய சேஞ்சஸ் நடக்க போகுது நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு நிறையவே இருக்குது இந்த வருஷத்தில் என்ன ஒரு வித்தியாசமான பலன் அப்படின்னா இந்த வருஷத்தோடய லக்கணம் வந்து பாருங்க பொதுவாக பிறக்கிறதே கும்பம் லக்கணத்தில் தான் பிறக்குது ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்குது இந்த வருஷம் எல்லாமே ராகு பகவானோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்க போகுது பிரம்மாண்டங்கள் அதிகமாக இருக்குது இந்த பலனை நீங்கள் முழுமையாக பாருங்க என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்னு சொல்கிறேன் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் ஒரு சுமையை தூக்கி கீழே இறக்கி வைக்க போகிறீங்க என்னப்பா இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா ஆமாங்க இத்தனை வருஷமாக நீங்கள் மனசில் இருந்த சுமையை தூக்கி கீழே வைக்க போகிறீங்க வேறு என்ன கஷ்டம்தான் அந்த கஷ்டத்தினால இத்தனை நாளும் நீங்க பட்ட வேதனை ரொம்பவே அதிகங்க அது என்ன சுமை அப்படின்னு தானே கேட்குறீங்க வீடு வாங்குறதுல பிரச்சனை பூமி வாங்குறதுல பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை தொழிலில் பிரச்சனை பிள்ளைகளுக்கு படிப்பு மந்தமாக இருக்கு இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் படாத பட்டு அனுபவிச்சிட்டீங்க இப்போ சனி பகவான் உங்கள் ராசியில் வந்து உட்காந்துட்டாரு சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க சனி நல்லா இருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது அஷ்டம சனி ரெண்டரை வருஷம் உங்களை ஆட்டி படைச்சிருச்சு சனி கெட்டு போயிருந்தால் கண்டிப்பா நடக்கிற விஷயத்தை யாராலையும் தடுக்க முடியாது இந்த ரெண்டு வருஷமா உங்களுக்கு அப்படி தான் இருந்தது நரக வேதனையை பார்த்துருப்பீங்க உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்கு வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நொந்து நூலாகி வந்திருப்பீங்க அத்தனை கஷ்டத்தான் ரொம்பவே பணத்துல கூட ஒரு பத்து ரூபா கூட கொடுத்து உதவி செய்ய யாருமே இல்லை அந்த பத்து ரூபா கூட என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க லைஃப் அப்படின்னா என்னடா லைஃபு அப்படிங்கிற போகிற நிலமைக்கு ஆளாகி வந்திருப்பீங்க உயிரை உயிரை கொடுத்து உதவி பண்ணவங்க கூட இப்போ நமக்கு வந்து உதவி பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க இத்தனை இந்த ரெண்டு வருஷத்துலேயோ ஒரு நல்ல பலனே இல்லை நிம்மதியாக தூங்கியே ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கடக ராசிக்காரங்க கவலையே படாதீங்க இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அவ்வளோ அமோகமாக இருக்குது ஏன்னா உங்கள் ராசியில் கிரக அமைப்பு அவ்வளோ நல்லா இருக்குது இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் ஏன்னா சனி பகவானால உங்களுக்கு அத்தனை நல்ல விஷயம் நடக்க போகுது எதில் எடுத்தாலும் பிரச்சனை பயங்கரமான பிரச்சனை வழக்கு பிரச்சனை கோர்ட்டு கேஸு பிரச்சனை திருமண தடை நல்ல எனக்கு ஒரு நண்பனாக இருந்தா எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தான் ஆனால் அவங்க கூட முதுகில் குத்திட்டான் கடன் பிரச்சனை எதிரி பிரச்சனை அத் கஷ்டம் யாரை நீங்க நம்பினாலும் அவங்க ஏமாத்திட்டு தான் போயிருப்பாங்க இந்த ஒரு ரெண்டரை வருஷத்துல நல்ல பலன் உங்களுக்கு நடந்திருக்கவே நடந்திருக்காது எந்த ஒரு விஷயத்துலயோ வீடு இடம்லாம் வாங்கியிருப்பீங்க தொழில் செஞ்சிருப்பீங்க ஆனா அதுலையெல்லாம் காசை போட்டு அவமானப்பட்டு கடனாளியாக நின்றுட்டு இருந்திருப்பீங்க ஆனா இப்போ அப்படி இல்லை அஷ்டம சனி உங்களை விட்டு சுத்தமாக விளையிடுச்சுங்க இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது பன்னெண்டில் குரு குரு ரெண்டில் கேது எட்டில் ராகு ஒன்பதில் சனி அதனால் எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு இருக்காது ஏன்னா சனி உச்சமாயிடுவார் உங்களுக்கான புது வாழ்க்கையை கொடுக்க போகிறாரு இத்தனை நாட்கள் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் வேறு இப்போ வாழக்கூடிய வாழ்க்கை வேறையாக மாறப்போகுது ராகு இருக்கும்போது நீங்கள் எதை நினச்சோ கவலைப்பட வேண்டாம் நல்ல எதிர்காலம் சனி பகவானால் இருக்குது இந்த அஞ்சு வருஷமும் பட்ட கஷ்டத்துக்கு இந்த ரெண்டரை வருஷம் நல்லது நடக்க போகுது வேலை கிடைக்கும் வேலை மட்டும் இல்லாமல் நீங்கள் செஞ்ச வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும் அதாவது நான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன் ஆனாலும் நான் அதே பதவியில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வேலையோடு சேர்ந்து ப்ரமோஷனும் கிடைக்கப் போகுது கடகராசி இந்த வருஷம் நிறைய பேர் வீடு கட்டுவீங்க திருமண தடை அதாவது எனக்கு வரன் பார்த்து திருமணம் அளவுக்கு வந்தும் கூட அது எனக்கு தடங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்துகிட்ருந்தீங்க கடகராசி இப்போது திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும் இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும் காதல் திருமணமாக இருக்கட்டும் எந்த ஒரு திருமணம் தடையும் எல்லா தடையும் விலகி இப்போ நல்ல விஷயங்களில் நடக்க போகுது ஏதாவது பிரச்சனையில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இருந்தீங்கன்னா அது எல்லாமே இப்போ தீரப்போகுது இப்போது உங்களை விட்டுட்டு போன நண்பர்கள் எல்லாம் உங்களை வந்து சேரப்போகிறாங்க பிள்ளைகளுக்கு இருந்த படிப்பு மந்தத்தன்மை நீங்க போகுது நீங்க ஏதாவது ஒரு விஷயத்திற்கு கடன் வாங்கணும் அப்படின்னா கூட இப்போ பேங்க்ல லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா செயல்படுத்துங்க அமைதியா இருந்து செயல்படுத்துங்க நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை வந்து வெற்றியாக இருக்கும் ஏன்னா இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தனி உச்சமாயிடுவார் கண்டிப்பா புது வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க போறாரு இருக்கும்போது நீங்கள் எதுக்காகவும் பயப்படாதீங்க அதே மாதிரி குரு குரு பார்த்தா நன்மை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க லாபம் உங்களுக்கு நிறைய விஷயத்தில் கிடைக்க போகுது இந்த அஞ்சு வருஷமாக நீங்கள் பட்ட அத்தனை வேதனைக்கும் இப்போ விடிவு காலம் கிறக்க போகுதுங்க உடம்பில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீங்கி மருத்துவ செலவு இந்த விஷயம் எல்லாமே விலகி இனி நீங்கள் சேர்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும் இப்போ நட்சத்திர பலன் பார்க்கலாம் முதல்ல மகம் நட்சத்திரம் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்த உடனே செய்வீங்க ஞானம் உங்களுக்கு அதிகமாக இருக்க போகுது இனி வரக்கூடிய நாட்கள் ராஜா மாதிரி இருக்க போகிறீங்க என்ன கேது கொஞ்சம் மருத்துவ செலவு கொடுப்பாரு அவ்வளோதான் புனர்பூசம் ரொம்ப பொறுமை அடக்கம் ஒழுக்கம் நிம்மதினா அது உங்கள் கிட்ட தான் இந்த ஒரு விஷயத்தினால நிம்மதியடைகிற ஒரே ஒரு நட்சத்திரம் புனர் நட்சத்திரம் தான் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலேயும் இனி கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை பூச நட்சத்திரம் அஷ்டம சனினால் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிட்டிங்க இனி வரக்கூடிய நாட்களில் புகழ் உங்களை தேடி வரப்போகுது நீங்கள் தேடி போகணுன்னு அவசியம் இல்லை உங்களை புகழ் தேடி வரும் ஆயிலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிவுக்கேற்ற அனுகூலம் நிறைய இருக்குதுங்க சந்தோஷம் நிலைச்சி நிற்க போகுது ஆக மொத்தம் ராசி சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கடவுளோட அருளாசியால் நல்லது மட்டுமே நடக்க போகுது